வள்ளலார் தான் சொல்றாரு, துணையும் பேதமுறார் எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஒக்கின்றார் யார், அவருடன் தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் அடம்புரியும் இடமென தெரிந்து கொண்டேன். அந்த வித்தகதம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாகும். எல்லா பொருளையும் பார்க்கின்ற பொழுது அந்த பகவத் குணா எல்லாரும் இறை சொரூபமா பார்க்கணும். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிர், ஒரு புழுவாகட்டும், பூச்சாகட்டும், பசுவாகட்டும், மாடாகட்டும், மனுஷனாகட்டும், எந்த உலகத்துல எத்தனை ஜீவராசி இருக்கிறோம் அத்தனை பேதம் காணாமல் எல்லாத்தையும் இறை சொரூபமா பாரு. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி, அந்த மாதிரி எவன் நினைக்கிறானோ அவனுடைய இதயத்துல என்ன நடக்கும்னா தில்லை நடராஜ பெருமான் வந்து டான்ஸ் ஆடுவான். எல்லாரும் சொல்ற, நான் சொல்ல, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராக ஒக்கின்றார் யார், அவருடன் தான் சித்த சித்துருவாய் எம்பெருமான் அடம்புரியும் இடமென நான் தெரியும். அப்ப அந்த ஹிருதயத்துல எவ்வளோ அதை சுத்தமா வச்சுக்கணும். அந்த இதயத்துல சுவாமி இருக்காருன்ற இந்த பாவ பக்தி நமக்கு வரணும். அதுதான்.